தமிழக வெற்றிக் கழகம் வந்து அதிமுகவோடு கூட்டணி ஏற்படுத்தி விட்டால் அவங்க நாங்கள் வந்து தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், இந்த கூட்டணியில் பாஜக உள்ளிட்ட என்டிஏ கட்சிகள் வருவதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று விஜய் பிரகடனப்படுத்தி அறிவிச்சிட்டு எங்களோட வருவார் அப்படின்னு இப்போ அதிமுகவில் இருக்கிற கடந்த இரண்டு நாட்கள் நான் சட்டப்பேரவைக்கு வந்த அந்த மூத்த முன்னோடிகள் ரெண்டு மூணு பேரை சந்தித்தேன். அவங்கெல்லாம் இதை சொல்கிறாங்க. என்டிஏ பாஜக அணி உங்களோட இருக்குது, இந்த சித்தாந்த ரீதியாக தத்துவார்த்த ரீதியில் எதிரி என்று பிரகடனப்படுத்திய காங்கிரஸ் கட்சி எப்படிங்க வரும்? கம்யூனிஸ்டுகள் எப்படி வருவாங்க? விடுதலை சிறுத்தைகள் எப்படி வருவாங்க? அப்போ இந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் மேலே பாஜகவுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து மோடியா லேடியான்னு சவால் விட்டு இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் தனித்து ஒரு மாநில கட்சி போட்டிக்கிட்டு இத்தனை எம்பிக்கள் போனதே இல்லை. தமிழ்நாட்டில் அதை நிரூபித்து காட்டினாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும். இதுவரை ஆறு முறை தமிழ்நாட்டில் ஆட்சி கட்சியாக இருந்திருக்கோம், ஏழாவது முறையாகவும் நம்ம ஆட்சியை பிடித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறதுல மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் உட்பட எல்லோருமே அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அதனால் திமுக இந்த ஓராண்டாக ஆட்சி அதிகாரத்தை விடவும் தேர்தல் வெற்றி என்பதை இலக்காக கொண்டு செயல்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வதற்கு அரசியல் கட்சிகள் இவ்வளவு முஸ்தீபு முனைப்பு காட்டுறாங்கல்ல, இது எந்த தேர்தல்லையுமே இல்லை. தவெக வந்து நம்ம இரநூறு ப்ளஸ்ன்னு சொல்கிறதா இருமாப்பில் சொல்கிறதா பேசுகிறாங்க. இன்னும் கூடுதல் இருமாப்போடு சொல்லுகிறோம், இருநூறு அல்ல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றுங்கிறார். கரூர் அந்த செந்தில் பாலாஜி என்பவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது தொகுதிகள் அந்த கொங்கு மண்டலத்தில் அவர் பா மேற்பார்வையில் இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கு இப்போ இருந்தே கரூர் மாவட்டத்தில் ஆமாம் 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 இங்கே அவர் கரூர் மகாராஜாவே இருக்கார்.
கரூர் கிங்குன்னு சொல்ற அளவுக்கு அவர் ஆக்கி வச்சார்.
மகாராஜாவிடம் பெரிய ஏக சக்கரவர்த்தியாகவே அந்த பகுதியில் கொண்டு போயிட்டாங்க எல்லாருமே. இந்த செந்தில் பாலாஜியினுடைய வியூகம் தான் ஆர்கே நகரில் டிடிவி தினகரனையே வெற்றி பெற வைத்தது. ஆட்சி கட்சியான அதிமுக திமுகவை டெபாசிட் இழக்க வட சென்னையில் நினச்சி பார்க்க முடியுமா?
அதிமுக
ஒரு காலத்தில் சென்னை கோட்டை திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தேர்தலை எதிர்கொள்கிற பொழுது பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி ஆர்கே நகரில் ஐசரி வேலன் வெற்றி பெறுகிறார். அப்படி கோட்டையாக வச்சிருந்த திமுகவையே வட சென்னை பகுதியில் டெபாசிட் இழக்கக்கூடிய அளவிற்கு வியூகத்தை வகுத்தவர் தான் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள் நம்ம இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸோட ஃப்ளோ பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. கிட்னி திருட்டு, இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கின்ற விஷயங்கள் பேசியிருக்கு. ஒரு பக்கம் அதிமுக அதை தொடர்ச்சியாக எடுத்து போராடுது. ஆணவ படுகொலை இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற விஷயங்களை முதல்ல ஒத்துக்கவே ஒத்துக்காத திமுக அரசு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு ஒரு நீ முன்னாள் நீதிபதி பாஷா தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கு, ஆணையம் மாதிரி. இவ்வளோ நாள் அட்ரஸ் பண்ணாமல் நாலு வருஷம் முடிகிற ஸ்டேஜில் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, தேவை என்ன ஏற்படுதுன்னு ஒரு கேள்வி வருதுல.
திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும். இதுவரை ஆறு முறை தமிழ்நாட்டில் ஆட்சி கட்சியாக இருந்திருக்கோம். ஏழாவது முறையாகவும் நம்ம ஆட்சியை பிடித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறதுல மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் உட்பட எல்லோருமே அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு ஒரு மூன்று தேர்தல்களில் தொடர் வெற்றி, ஹாட்ரிக் வெற்றி. அந்த சாதனையை யாரும் இன்னும் முறியடிக்கலை. செல்வி ஜெயலலிதாவும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சி அப்படிங்கிற நிலைப்பாட்டை ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்
இந்த தொடர் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாத்தியம் இல்லாமையே போயிடுச்சு. ஆறு முறையும் வேறு வேறு தான் மாறி மாறி தான் வந்திருக்கிறாங்க.
ஒரே முதல்ல ரெண்டாவது முறை ஆட்சி அமைச்சதை சரித்திரம் இருக்கு வரல.
ஆமாம் ஆமாம், அது வரல வரல. அதனால் இந்த முறை எப்படி நம்ம ஏழாவது முறையாக இந்த ஆட்சியின் நீட்சியை கொண்டு வந்து விட வேண்டும் அப்படிங்கிற பார்வையில்.
எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறுல இந்த ஒரு வரலாறு ஏற்படுத்திடணும் அப்படின்ற விஷயங்கள் அது திமுக வந்தது.
ஆமாம் ஆமாம், நான் எனக்கு தெரிஞ்ச அறுபத்தி ஏழுலேருந்து நான் அந்த தேர்தலை பார்க்குறேன். என்னுடைய பதிமூன்று வயதில் எட்டாம் வகுப்பு மாணவனாக அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு எங்கள் அப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்ததுனால நான் உதயசூரியனுக்கு எட்டாம் படிப்பு படிக்கிற போதே பிரச்சாரத்துக்கு போனவன். அந்த அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்றில் தேனி சட்டமன்ற தொகுதியில் மரியாதைக்குரிய பிடிஆர் பழனிவேல்ராஜன், இந்த தியாகராஜன் இருக்கார்ல, அவங்க அப்பா இருக்கிற போது நான் பூத்தில் ஸ்லிப்பு ஏஜென்ட் எழுதினவன்.
அப்பா
பூத் ஸ்லிப்பு எழுதினவன். ஆயிரத்தி ஒன்று ரெண்டாயிரம் வாக்காளர்களுக்கான ஸ்லிப்பு எழுதி கொடுத்தவன். இந்த அறுபத்தி ஏழு தேர்தல் வந்து தொடர்ந்து பார்க்குவேன். எந்த தேர்தலிலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வதற்கு அரசியல் கட்சிகள் இவ்வளவு முஸ்தீபு முனைப்பு காட்டுறாங்கல்ல, இது எந்த தேர்தலையுமே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் ஸ்பெஷல்
உதாரணத்திற்கு ஆமாம் உதாரணத்துக்கு ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க.
பொறுப்பு அமைச்சர் போட்டு
பூத்து கமிட்டி, பாக கமிட்டி, அந்த மண்டல குழு, தொகுதி வாரியான குழு, அதை கண்காணிப்பதற்கு அமைச்சர்கள் கொண்ட குழுன்னு ஒவ்வொரு அமைச்சருக்கும் பதினஞ்சு தொகுதி இருபது தொகுதின்னு ஒதுக்கி நீங்கள் இதில் வெற்றி பெற்றே வர வேண்டும், இந்த இருநூறு ப்ளஸ்ங்கிறத நம்ம நிரூபித்தே ஆகணும் அப்படின்னு நம்ம பல பதிவுகளில் பேசியிருக்கோம்.
அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு தான். தவெக வந்து நாம் இரநூறு ப்ளஸ்ன்னு சொல்கிறதா இருமாப்பில் சொல்கிறதா பேசுகிறாங்க. இன்னும் கூடுதல் இருமாப்போடு சொல்லுகிறோம், இருநூறு அல்ல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றுங்கிறார். திமுக ஜெயிக்குன்னு சொல்லலை, திமுக கைப்பற்றும்.
கைப்பற்றும்.
அப்போ கைப்பற்ற வேலையில் இறங்கிட்டாங்க. அதுதான் இப்போ ஒவ்வொரு பகுதிகள்லையும் எல்லாருக்கும் எல்லாருக்குமே எல்லா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்கல்ல முதல் முதல்ல.
அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு ஃபோனு, பணம், அது வாட்சு எல்லாமே,
அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் யாருன்னா அந்த ஐடி விங்கு, இளைஞரணி, மாணவர் அணி, அந்த மாதிரியான இளைஞர்கள்
பூத் ஏஜென்ட்டு, வ க வட்டம், நகரம், கிளை,
அந்த பகுதிகளில் இருக்கிற அவன் நிர்வாகிகளை போட்டாங்க. அவங்களுக்கு கீழே பாக கமிட்டி, பூத்து கமிட்டின்னு போட்டாங்க. ஒவ்வொருகளுக்கும் இப்போவே பாக்கெட் மணி போயிடுச்சு. தேர்தல் அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிற போது தான் பூத் கமிட்டி போடுவாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பூத் கமிட்டியில் யார் யார் இருக்காங்கன்னு அவங்களுக்கு ஒரு பாக்கெட் மணி செலவு தொகை கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவனுங்களுக்கெல்லாம் பாக்கெட் மணி போயிடுச்சு. அதனால் திமுக இந்த ஓராண்டாக ஆட்சி அதிகாரத்தை விடவும் தேர்தல் வெற்றி என்பதை இலக்காக கொண்டு செயல்படுகிறது. அதுதான் நம்ம பார்க்குறோம். தலைநகர் சென்னை ஆகட்டும் மற்ற பகுதியாகட்டும் ஒவ்வொரு ஸ்கீம் போட்டோன்னே ஒரு ஆயிரக்கணக்கான ஹோர்டிங்ஸ் அங்கங்கே ராத்திரி பகலும் வெளிச்சத்தில் இருக்குது. இந்த நான் முதல்வர் திட்டம், மக்கள் உங்களோடு நான் திட்டம், ஒவ்வொரு இதுலேயுமே பார்ப்போம். காலை உணவு திட்டம் அப்படின்னு இருக்குது.
மகளிர் உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகைன்ற விஷயம்.
ஆமாம், அப்போ தேர்தலை நோக்கி மக்களை தங்கள் பக்கம் ஈர்க்க வேண்டும். வாக்காளர்களை ஈர்ப்பதற்குரிய எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும். எல்லா பிரிவினரையும் சமாதானப்படுத்துகிற வகையில் அவர்களை தன் பக்கம் ஈர்க்கிற வகையில் என்னவெல்லாம் முடியுமோ ஆட்சி அதிகாரத்தை வைத்தும் அதை பண்ணுவோம். திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாகவும் அந்த வேலைகளை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. பொங்கல் தீபாவளிக்கு எல்லாமே பரிசு தொகைகள் போகுது பேச்சாளர்களுக்கு. அந்த செயற்குழு, பொதுக்குழு, ஒன்றிய நகர பொறுப்புகளில் இருக்கிறவர்களுக்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் கூப்பிட்டு இப்போவே அங்கங்கே பார்ப்போம் வலைத்தளங்களில் என்னென்ன பாக்ஸ் போகுது என்ன அப்படிங்கிற மாதிரி.
ம்.
குறிப்பாக கரூர் அந்த செந்தில் பாலாஜி என்பவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது தொகுதிகள் அந்த கொங்கு மண்டலத்தில் அவர் பா மேற்பார்வையில் இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கு இப்போ இருந்தே கரூர் மாவட்டத்தில் ஆமாம் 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 நீங்கள் அவர் கரூர் மகாராஜாவே இருக்கார்.
கரூர் கிங்குன்னு சொல்கிற அளவுக்கு அவர் ஆக்கி வச்சிருக்காங்க.
மகாராஜாவிடம் பெரிய ஏக சக்கரவர்த்தியாகவே அந்த பகுதியில் கொண்டு போயிட்டாங்க எல்லாருமே. இப்போ இன் இப்போவுமே அவ்வப்போது விதவிதமான ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா, ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்திற்கு ஒருக்கா ஏதாவது ஹாட் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸுன்னு ஏதாவது ஒரு பொருள் வீடுகளுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கான். இந்த செந்தில் பாலாஜியினுடைய வியூகம் தான் ஆர்கே நகரில் டிடிவி தினகரனையே வெற்றி பெற வைத்தது. ஆட்சி கட்சியான அண்ணா திமுக திமுகவை டெபாசிட் இழக்க வட சென்னையில் நினச்சி பார்க்க முடியுமா?
அதிமுக
ஒரு காலத்தில் சென்னை கோட்டை திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தேர்தலை எதிர்கொள்கிற பொழுது பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி ஆர்கே நகரில் ஐசரி வேலன் வெற்றி பெறுகிறார். அப்படி கோட்டையாக வச்சிருந்த திமுகவையே வடசென்னை பகுதியில் டெபாசிட் இழக்கக்கூடிய அளவிற்கு வியூகத்தை வகுத்தவர் தான் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
எனவே அவனுடைய அந்த சாமர்த்தியம், சாதுரியம், சாகசம் என்பது இந்த தேர்தலிலும் கை கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. திமுக, இந்த திமுக ஆட்சி
ஆனா ஜெயிலுக்குள்ள இருந்தே க கேண்டிடேட்டை போட்டு பார்லமெண்ட் தேர்தல் வின் பண்றாருல.
அதுதான் சொல்ல வர்றேன். இப்போ நீங்கள் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திரு எடப்பாடியினுடைய அணுகுமுறை, அவர் வகுத்த வியூகம், மெகா கூட்டணி வருதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு யாருமே இல்லாமல் எஸ்டிபிஐயும் தேமுதிக வச்சு போனார். அதனுடைய விளைவு தான் திமுக ஒட்டுமொத்தமாக அவர்கள் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கிட்டாங்க. இன்னொன்று, திமுக எளிதாக வெற்றி பெறக்கூடிய வகையில் வெறும் டம்மி கேண்டிடேட்டை போடுறார் எடப்பாடி பழனிசாமி. நம்ம பேசியிருக்கோம், நம்ம சேனல்லே பேசியிருக்கோம்.
ம்.
பக்கத்தெருவுக்கு தெரியாதவன், அடுத்த ஊருக்கு தெரியாதவன்லாம் வந்து கேண்டிடேட். வெறும் கிராம பஞ்சாயத்தில் பஞ்சாயத்து தலைவருக்கு வார்டு உறுப்பினராக போட தகுதியானவர்களை ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டால் அதில் தான் போயிடுச்சு.
பார்லமெண்ட்
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தொகுதியில் கட்டுத்தொகை இழந்துட்டாங்க. பதினாறு பதினைந்து தொகுதிகளில் மூன்றாம் இடம் போயிருக்கு. நீங்கள் தமிழக சட்டமன்ற தொகுதி வாரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எடுத்து பாருங்கள், பதினோரு இடம் தான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மூன்றாம் இடம் நான்காம் இடம் வந்திருக்கிறது. அவர் வகுத்த இந்த வியூகம் இதுதான் பொதுவெளிகளில் கட்சியினர் மத்தியிலே சந்தேகம். திமுக நூற்றுக்கு நூறு வெற்றி பெறுவதற்கு எடப்பாடி வழிவகுத்து விட்டாரோ அப்படின்னு கேட்டால், இது பார்லிமெண்ட் தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்குவோம், யார் பிரதமர் என்பதை தீர்மானிப்பது. நம்ம எத்தனை எம்பி போனாலும் டெல்லியில் என்ன பண்ண போகிறாங்க? அம்மா காலத்தில் முப்பத்தேழு முப்பத்தி ஒம்பது பேர் போனாங்க, ஐம்பத்தோரு எம்பி இருந்தான் ராஜ்யசபா மக்களவைன்னு, என்ன நடந்துச்சு? அதனால் பார்த்துக்குவோம் நம்ம, அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சின்னு இதை கோட்டை விட்டார்.
ஆக்சுவலி என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் முப்பத்தி ஏழு எம்பி போடப்ப த இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சி அதிமுக இருந்துச்சு.
அதுதான் சொன்னேன். அப்போ ராஜ்யசபாலையும்
அடுத்த பிரதமராக வந்து ஜெயலலிதா அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மோடிக்கு ஒரு மிகப்பெரிய போட்டி, அந்த மோடியா லேடியான்ற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜின்றது மோடிக்கு எதிராக ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முதல்வர் அவர்கள், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்றாவது அணி, இப்போ இந்தியா அலையன்ஸ் மாதிரி ஒரு ஜெயலலிதா தலைமை ஒரு மிகப்பெரிய ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புமே இருந்திருக்கும்ல.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து மோடியா லேடியான்னு சவால் விட்டு இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் தனித்து ஒரு மாநில கட்சி போட்டிக்கிட்டு இத்தனை எம்பிக்கள் போனதே இல்லை. தமிழ்நாட்டில் அதை நிரூபித்து காட்டினாங்க. அப்போது அவ்வளவு பெரிய இயக்கமாக இருந்த அதிமுகவை ஒரு பிரதிநிதி கூட டெல்லிக்கு உங்களால் மக்களவையில் அனுப்ப முடியாத ஒரு சூழலுக்கு கொண்டு வந்தது யார்? திரு எடப்பாடி பழனிசாமி தான். இந்த அணுகுமுறை தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் மெகா கூட்டணி அமைப்போம், பெரிய கட்சியெல்லாம் வருது அப்படிங்கிறார்.
இது வரைக்கும் யாரும் வரல.
பெரிய ஏன்
கூப்பிட்ட கட்சி க கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக கட்சிகள்லாம் கூப்பிடுறாரு. அவங்க வரமாட்டேன்னு ஓப்பனா சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் ஆகப்பெரிய கட்சிகள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த அண்ணா திமுக என்பது மிகப்பெரிய மக்கள் பலம், கட்டமைப்பு உள்ள நம்பர் ஒன்னாக இருந்தது. இன்றைக்கு அதை இவருடைய அணுகுமுறையால் சிலரை நீக்கி, சிலர் மீது அதிருப்தியாக அவரை வெளியேற்றது, சிலர் அதிருப்தியோடு வெளியே போனதுனால ஒரு பலகீனமான சூழல் இருக்குது. இந்த பலகீனமான சூழல் இருப்பதால் தான் உங்களுக்கு மற்ற கட்சிகள் வந்து உங்களை அழுத்தம் கொடுக்குற நிலைமை வந்துடுச்சு. இவர் தேடி போகிறார். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெகா கூட்டணி பாஜக கூட தான் தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. நீங்கள் அங்கே போய் ஒப்பந்தம் போட்டு பாஜகவோடு நாங்கள் இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வோம்னு சொல்லிட்டீங்க. அப்போ வெளியில் பிரச்சார பயணத்துக்கு போகிறாரு. ஒரு நூறு நூற்றி இருபது தொகுதிக்கு, நூற்றி பதினாலு நூற்றி இருபது தொகுதிகளுக்கு மேலே பிரச்சார பயணம் போயிட்டார். இந்த பிரச்சார பயணம் போகிற போது ஒவ்வொரு ஊர்கள்லேயும் போய் காங்கிரஸ் எங்களோட வரப்போகுது, கம்யூனிஸ்டுகள் வரப்போகிறாங்க, கம்யூனிஸ்டுகளுக்கு அழைப்பு விடுக்கிறோம், விசிகாவுக்கு அழைப்பு விடுக்கிறோம், தாவேக்காவும் எங்களோட வரும்.
கடைசியில் டிவிக்கு இப்போ புதுசாக ஆரம்பிச்சு விஜயோட கட்சி கொடி தூக்கி பிடிக்க வேண்டிய நிலைமைக்கு அதிமுக தொண்டனை எடப்பாடி அவர்கள் கொண்டு போய் சேர்த்துட்டார்.
அது அதுதான் மிகப்பெரிய வேதனை. இப்போ அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போ நான் என்ன கேட்குறேன், என்டிஏ பாஜக அணி உங்களோட இருக்குது. இந்த சித்தாந்த ரீதியாக தத்துவார்த்த ரீதியில் எதிரி என்று பிரகடனப்படுத்திய காங்கிரஸ் கட்சி எப்படிங்க வரும்? கம்யூனிஸ்டுகள் எப்படி வருவாங்க? விடுதலை சிறுத்தைகள் எப்படி வருவாங்க? அப்போ இந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் மேலே பாஜகவுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? திரு எடப்பாடி மீது
பாஜகவுக்கும் நம்பிக்கை வராது, கூப்பிடுற கட்சிகளான விசிக காங்கிரஸுக்கும் நம்பிக்கை வராது.
ஆ அவங்களுக்கு நம்பிக்கை நம்பிக்கை வராது. நீங்கள் வலிமையுள்ள அதிமுக, நான் குறிப்பிட்ட அந்த இருவரும் தலைவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல் ஜெயலலிதா போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கிற பொழுது இவர்களோடு கூட்டணி சேர்ந்தால் திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற நம்பிக்கை இந்த கட்சிகளுக்கு வரும். வந்துடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நாம் தேடி போக தேவையில்லை. நீங்கள் குறிப்பிட்டதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கி அந்த கொடியை அறிமுகப்படுத்தி முதல் தேர்தலில் போட்டி போ போட்டியிடுற பொழுது பிரச்சாரத்தின் போது சொல்கிறார், ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த அதிமுக நின்று நிலைத்திருக்கும், அண்ணாவின் உருவம் பொறித்த இந்த கொடி பட்டொளி வீசி பறக்கும், ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் பட்டொளி வீசி பறக்கும்னாரு. ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் நீங்கள் தவெக கொடியை பார்த்து உற்சாகத்தில் துள்ளுறீங்களே, ஏதோ முதலமைச்சராகவே ஆயிட்ட மாதிரி ஒரு உச்சபட்ச உற்சாகத்தில் துள்ளுறார்.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு
அதோ பார் கொடி பறக்கிறது, எழுச்சி, ஆ புரட்சி, பிள்ளையார் சொல்லி போட்டோங்கிறார். அவன் உங்களை மதிக்கலை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட் ஷேரிங், அப்படி வா கூட்டணிக்கு.
நேற்று ஆரம்பித்த கட்சி அன்டெஸ்டடாக இருக்க ஒரு கட்சி, ஒரு பிரச்சனைனா களத்தில் கூட நிற்காத ஒரு கட்சியை நம்பி
ஆமாம் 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 நிற்க முடியாத ஒரு கட்சியை நம்பி இவர் போகிறார். நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, தினகரன் ஆதரவு என்பது குறைந்தபட்சம் ஒரு எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்குகள் இருக்கும். அது டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள், இதை தாண்டி கொங்கு பகுதியிலையும் இப்போ கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் வந்ததுக்கு பிறகு ஒரு மூணு நாலு சதவீதம் ஆயிடுச்சு. ஒட்டுமொத்தமாக இவருடைய ஆதரவாளர்கள்னு வச்சா ஆயிடும் பத் ஆமாம் ஆமாம் இரு இருக்குது.
ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகளை அதிமுக
நீங்கள் இவர்களை இணைத்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவுன்னு கொண்டு வந்தால் அதோட என்டிஏ பார்ட்னர்ஸ் வர்றபோது எளிதாக வெற்றி பெறலாம். அதை விட்டுட்டு நீங்கள் புதிய, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி தேர்தல் களத்தையே சந்திக்காத ஒரு புதிய சக்தி, அவர்களை நம்பி நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துடுவோம் அப்படின்னா, இப்போ என்டிஏ எங்களுடைய கொள்கை எதிரி, பாஜக எங்களின் கொள்கை எதிரின்னு திரு விஜய் பிரகடனப்படுத்திட்டார். அப்படி இருக்கிற போது இங்கே வர்றதுக்கு அவருக்கு ஒரு நெருடல் இருக்கும்ல. அப்போ நீங்கள் பாஜக விட்டுட்டு வந்துடுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. தவெக வருகிறது, பேசிட்டோம், திமுக அலறுது எங்கள் கூட்டணியை பார்த்து, இந்த மெகா கூட்டணி கட்டமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இவரே பேசிகிட்டு இருக்கார்.
இல்லை ஆக்சுவலி இப்போ சமீபத்தில் எடப்பாடி ஒரு இடத்துல பேசியிருந்தார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாஜகவோட கூட்டணியில் இருக்கோம், பாஜக கூட்டணியில் ஒரு சில கட்சிகள்லாம் இருக்குன்னு பேசுறாரு. அப்போ அதிமுக தானே பிரதான கட்சி, என் என் தலைமையில தான் கூட்டணின்னு பேசுகிற எடப்பாடி அவர்கள் பாஜக கூட ஒரு சில கட்சிகள் கூட்டணியில் இருக்குன்னா அப்போ நீங்க யார் இருக்கு, நீ எங்க நீங்க எங்க இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதான், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த என்டிஏ அணிக்கு தலைமை எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத இப்போ அதிமுகவில் பயணிக்கிற ஆட்களும் சொல்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி
தமிழக வெற்றிக் கழகம் வந்து அதிமுகவோடு கூட்டணி ஏற்படுத்தி விட்டால் அவங்க நாங்கள் வந்து தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், இந்த கூட்டணியில் பாஜக உள்ளிட்ட என்டிஏ கட்சிகள் வருவதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று விஜய் பிரகடனப்படுத்தி அறிவிச்சிட்டு எங்களோட வருவார் அப்படின்னு இப்போ அதிமுகவில் இருக்கிற கடந்த இரண்டு நாட்கள் நான் சட்டப்பேரவைக்கு வந்த அந்த மூத்த முன்னோடிகள் ரெண்டு மூணு பேரை சந்தித்தேன். அவங்கெல்லாம் இதை சொல்கிறாங்க. ஏற்கனவே பாஜக அணியில் நம்ம இருந்து நம்ம வெளியில் வந்தோடனே மற்ற கட்சிகள் போய் அங்கே சேரலையா, பாமக மதிமுக மாதிரி, அது மாதிரி என்டிஏ தனி, அதிமுகவில் தான் அவங்க கூட்டணி அப்படின்னு.
ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டம்னு நினைக்கிறேன், பதினோரு காலகட்டமா ஒன்பது காலகட்டமான்னு தெரியல. விசிகா போன்ற கட்சிகள்லாம் வந்து நாங்கள் காங்கிரஸோட கூட்டணி வைக்கல, திமுக கூட்டணியில தான் இருக்கோன்ற.
ஆ கரெக்ட், அதே தான் அந்த அணுகுமுறையில் இவர் வருவார் அப்படின்னு. ஆனால் தவெக தொடங்குற போதே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் வந்து முதலமைச்சராக விஜயை ப்ரொமோட் பண்ணி அவரை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்தால் தான் எங்களுக்கு வெற்றி சாத்தியம் அப்படின்னு போகிறாங்க.
இல்லை, அது அப்படிதான்.
அப்போ ம்
இப்போ வந்து எடப்பாடி முதல்வர்னு போட்டால் விஜய்க்கு யார் ஓட்டு போடுவான்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதான்
இல்லை விஜய் முதல்வர்னா எடப்பாடியோட கட்சிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்க.
ஏ எப்படி போடுவோம்? இப்போ அந்த பிரச்சனை இருக்குது. தவெக இங்கே வருவதற்கு ஒன்று ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட் ஷேரிங், இவங்க ரெண்டரை வருஷம் அவங்க ரெண்டரை வருஷம் தவெகவில் இருக்கிற ஆட்கள் சொல்கிறாங்க, இந்த வியூக வகுப்பாளரில் பேசுகிறானுங்க.
பேசிக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய அரசியல் எதிரி, அதை பிரதானமாக இருப்பதா, தனித்து நின்று அது வெற்றி சாத்தியமில்லை, வாக்குகள் பிரியும் என்பதால் நாங்கள் அதிமுகவோட போவோம். அப்படி அதிமுகவில் போகிற போது நாங்கள் இது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கேட்போம் அப்படின்னு முதல்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட் ஷேரிங் எண்பதில் திமுகவும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, இந்திரா காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட் ஷேரிங் போட்டு கூட்டணி ஆட்சின்னு அறிவித்தாங்க.
சட்டமன்றத்தில்
அதே போல் அப்படி ஒரு இதுக்கு வந்ததுன்னா நாங்கள் ஒப்புக்கொள்வோம், இல்லை என்றால் ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படிங்காங்க. இப்போ இதில் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி ஆட்சின்னு தான் இன்னும் இருக்கிறாங்க. இவர் தனித்து வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்க நான் முதலமைச்சராவேன் என்று திரு எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் கள யதார்த்தம் வேறாக இருக்கிறது.
அதிமுகவிலிருந்து முதல்வர் தான் சொல்றாங்களே, எடப்பாடி தான் முதல்வர்னு பெருசா சொல்ல மாட்டாங்க.
அதை பாஜக இன்னும் சொல்லலை, பிரகடனப்படுத்தலை.
ஒரு சில இடங்களை சொல்லினா அது வந்து மேம்போக்கா சும்மா
அது ஆமாம் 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 திரு அண்ணாமலை போன்றவர்கள், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாங்க. இன்னும் மத்திய தலைமை திரு அமித்ஷா அல்லது மத்திய பாஜகவினுடைய தலைவர்கள் நட்டாவோ அவங்க இன்னும் அது சொல்லலை.
ஜேபி நட்டாவோ அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங் போன்றவர்கள்
இப்போ இந்த பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே இங்கே வந்து தான் அநேகமாக நவம்பர் இறுதி அல்லது டிசம்பருக்குள்ளே தான் யார் யாரோடு அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு இருக்காங்க. இதில் இன்னொரு பார்வை என்னென்னா, காங்கிரஸ் கட்சியை தவெகவை கொண்டு போகணும் காங்கிரஸ் கட்சிக்குங்கிற மாதிரி ஒரு மூவ் நடந்துக்கிட்டு இருக்கு.
ராகுல் காந்தியோட பேசிட்டார், ராகுல் காந்தியோட தொடர்ந்து தொடர்புல இருக்கார் விஜய் அவர்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் செய்திகள் பார்க்க முடியும்.
ஆ ஆமாம் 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 அது அதுவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு நிகழ்வு நடந்து விசாரிக்கிறாரு, அதை வந்து அரசியல் ரீதியாகவும் இப்போ இந்த தவெகவிற்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் வாதாடிய வழக்கறிஞர் காங்கிரஸ் சார்பு நிலையில் இருந்தவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரத்தோடு நெருக்கமானவங்க தான் இந்த மூணு வழ வழக்கறிஞர்கள்.
எல்லா வழக்குகளையும் இந்த ஆளுங்க தான், இவங்க தான் திருப்பி திருப்பி விசாரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்ப வழக்குன்னு நினைக்கிறோம், ஆனால் காங்கிரஸ் பிஜேபியோட வழக்கு வழக்கறிஞர் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
நிறைய ஆமாம் நிறைய இவங்க தான் அங்கே வாதாடி வெற்றிகளை கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போது நீங்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நம்ம திருச்சி வேலுசாமி போன்ற மூத்த தலைவர்கள், இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிற பொன் கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிற ராஜேஷ்குமார், இன்னும் இளைஞர் காங்கிரஸ் எல்லாமே டெல்லிக்கு படையெடுத்து போய் கூடுதல் இடம் வேணும், அமைச்சரவையில் பங்கு வேணும், இங்கே வந்து ஒரு மத்திய பிரதிநிதி நூற்றி பதினேழு தொகுதி கா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கன்ட்டு போயிட்டு கொளுத்தி போட்டு போயிட்டார். அப்போ இவங்களுமே ஏற்கனவே நம்ம அறுபது அறுபத்தி ரெண்டு தொகுதி வாங்கியிருக்கோம், கா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வாங்கியிருக்கோம், அது மாதிரி கூடுதல் இடங்களை வாங்கணும். அதுலேயும் இந்த பொன் கிருஷ்ணமூர்த்தி வந்து துணை முதலமைச்சரே காங்கிரஸ் கட்சிக்கு வேணுங்கிறார்.
அதுக்கான நடைமுறை சாத்தியம் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஃபீல்டு லெவலில் காங்கிரஸ் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, இப்போ இந்த மரியாதைக்குரிய மறைந்த செல்வி ஜெயலலிதா தான் எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது காங்கிரஸ் என்பது பழைய பெருங்காய டப்பா, அதில் ஒன்றும் இல்லை, வெறும் வாசம்தான் அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையிலே சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இதற்கென்று ஒரு அடையாளம், தனித்த அடையாளம் என்பது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு நாடு முழுவதுமே இருக்குது. அந்த நேரு குடும்பம், பண்டித நேரு, இந்திரா காந்தி, சோனியா, ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தின்னு சொல்லி அந்த பாரம்பரிய, அந்த காங்கிரஸ் பாரம்பரிய வாக்குகள் என்பது ஆங்காங்கே இருக்குது. கிராம பகுதிகளோட நூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு வாங்கலாம். அது இந்த அலைன்ஸ் பார்ட்டியோட திமுகவோட அதிமுகவோட வர்ற போது தான் அவங்களுக்கு இருபது முப்பது எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க. தனித்து போனால் அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு, அது காங்கிரஸுக்குமே ஆமாம் காங்கிரஸுக்கே நல்லா தெரியும்.
அது பல தேர்தலில் பார்த்துருக்கோம், காங்கிரஸ்க்கே தெரியும்.
அதனால் காங்கிரஸ் கட்சி இந்த இரண்டு கட்சிகளோடு அதிமுக அல்லது திமுகவோடு இணைந்து தேர்தலை கூட்டணி வைத்து சந்திக்கிற போது தான் கணிசமான இடங்களை பெற முடியும். அப்போ இப்போ எண்பதில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல, விட்டுட்டோம். தொண்ணூற்றி ஆறில் வந்து மிக குறைவான இடங்கள் திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல. தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று எம்எல்ஏக்கள் வந்து அந்த தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா வந்து இது மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னே பேசிட்டு வந் வந்தாங்க, அதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த காலகட்டத்திலையும் நாம் விட்டுட்டோம். அன்றைக்கி காங்கிரஸும் பாமகவும் எங்களுக்கு கூட்டணி ஆட்சி அமைச்சரவையில் இடம் வேண்டும்னா திரு கருணாநிதி கொடுத்தே தீர வேண்டும். அப்படி தான் ஆ அப்போ தான் இருந்து அப்போ தான் அப்போ தான் அப்போ தான் அப்படி தான் இருந்தது.
ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டம் அப்படி தான் இருந்துச்சு. காங்கிரஸ் இல்லை அப்படின்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டா
ஸோ அப்போவும் நம்ம வாய்ப்பை தவற விட்டுட்டோம். இந்த முறை இதுதான் சரியான தருணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போர்க்குரல். இதை தாண்டி இருக்கிற விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், சிபிஐ, சிபிஎம் எல்லாமே இரட்டை இலக்கம்.
கம்யூனிஸ்ட்.
நீங்கள் கடந்த தேர்தலில் மாதிரி ஆறு ஆறுன்னு எங்களை ஆறுதல் படுத்த முடியாது அப்படின்னு அவங்களுமே சொல்லிட்டாங்க. அப்போ அங்கேயும் ஒரு நெருக்கடி இருக்கிறது. ஸோ இந்த நெருக்கடியான சூழலை பயன்படுத்தி யாராவது ஒன்று ரெண்டு கட்சிகளை இங்கிட்ட இழுத்தரலாமான்னு திரு எடப்பாடி பார்க்குறார். அதனால் இந்த எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது இந்த இரண்டு பெரிய அரசியல் கட்சிகளுக்கும் மிகப்பெரிய சிக்கல். இந்த சிக்கல் இன்னும் நீடிக்குமே என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக தலைமையிலையோ அண்ணா திமுக தலைமையிலையோ கூட்டணி ஆட்சி தான் அமையுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்குது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னார் நேரத்துக்கு எங்களோட பயன் நன்றி. Thank you.